ஹலோ சிஸ்டர்ஸ், நம்ம வீடியோவில் டெய்லியுமே ஐமோன் கலெக்ஷன்ஸ், ஐமோன் செயின்ஸ், 1 கிராம் ஃபார்மிங் செயின்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்போ நம்மளோட ஹெர்பல் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்தலாமா? இப்போ நம்ம நியூவாக லான்ச் பண்ணியிருக்க இந்த ஹைபிஸ்கஸ் ஷாம்பு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குங்க. நம்ம லான்ச் பண்ண ஒரு 2 to 3 டேஸ்க்குள்ளேயே அவ்வளோ ஆர்டர்ஸ் கொடுத்துருந்தீங்க. யூஸ் பண்ண ஃபஸ்ட்டு வாஷ்லேயே நம்ம ஹேர் வந்து நல்லா ஸ்மூத்தாகவும் ஷைனிங்காகவும் இருக்கதா ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எப்போதுமே வேணும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஷாம்பு ஐட்டம்ஸ் இருக்குது, ஹெர்பல் ஹேர் ஆயில் 51 ஹெர்பல்ஸ் இன்ஃப்யூஸ் பண்ண ரேபிட் பிளட்மே இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கோங்க. அந்த ஹேர் ஆயில் இருக்குது, ஷாம்பு இருக்குது, நலங்கு மாவு இருக்குது, எல்லாமே அமேசிங்கான ரிசல்ட் கொடுக்கும். எல்லாமே ஒன் பை ஒன்னாக நான் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஹைபிஸ்கஸ் ஷாம்பு. இந்த ஷைனிங் பார்த்தாலே தெரியுங்க. இந்த ஷைனிங் நம்மளோட ஹேர்லையுமே வரும். ஷைனாக லாங்காக ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் இதை தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இது கூட சேர்த்து நம்மளோட ஹெர்பல் ஆயில் இருக்குது. 51 ஹெர்பல்ஸ் வந்து ஃபுல்லாக இன்ஃப்யூஸ் பண்ணி ரேபிட் பிளட்டை டிப் பண்ண கிளாத்தையுமே இன்ஃப்யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரீசெலர்ஸ்க்காக பேங்க் பண்ணியிருக்க ஆர்டர். லேபிள் எல்லாமே கிடைக்கும், இது லேபிளோடையுமே கிடைக்கும். எவ்வளோ பாட்டில்ஸ் இருக்குன்னு பாருங்கள். 200 ml, 500 ml, 100 mlனு உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. நான் கமெண்ட் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கூட கொடுக்குறேன். குரூப்லேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஜுவல்ஸ் கலெக்ஷனாக இருக்கட்டும், ஹேர் ஆயில் ஹெர்பல்ஸ் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் டெய்லியுமே வித் ப்ரைஸோட குரூப்பில் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட் இருக்கும். ஹேர் ஃபால் வந்து ஃபுல்லி ஸ்டாப் ஆகும். இதுக்கடுத்து நீங்கள் பார்க்க போகிற ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான கெமிக்கலே இல்லாத லிப் பாம் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களோட லிப்ஸ் வந்து எப்போதுமே மாய்ஸ்சராக இருக்கும். இனி வர்ற விண்டர் சீசனுக்குலாம் லிப்ஸ் வந்து ட்ரை ஆகாமல் மாய்ஸ்சராக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த லிப் பாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கெமிக்கலுமே இல்லாமல் பீஸ்வேக்ஸ் அண்ட் வந்து ஃப்ரூட்டோட எக்ஸ்ட்ராக்ட் வச்சு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நலங்கு மாவு. ஒரு கஸ்டமரோட ரிவ்யூ தான் பார்த்துருக்கீங்க. எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி ஏகப்பட்ட ரிவ்யூஸ் இருக்குது. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு இப்போ நீங்கள் கொடுத்துட்டு இருக்க மாதிரியே இன்னும் வேணும். நம்மளோட ப்ராடக்ட் ஒன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எல்லாமே எனக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.